நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? உலகே அழிந்தாலும் என் உருவம் அழியாது. பாடு. நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? அது கண்ணுக்குள்ளே வந்தாருன்னு சொன்னா தெரியுமா? உலகே அழிந்தாலும் உருவம் அழியாது. சாய்ராமா.
நாளைக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
நாளைக்கு.
நல்லா இருக்கு. போ. கொடு.
காட்சி காட்சி.
ஆ, சரி வா.
கட்டோ.
உலகே, ஆ?
ஐயோ.
காய பட்டி இல்லையா?
சொல்லுங்கக்கா.
காய.
அது
ஆ.
என்னக்கா?
ஆ, சரி. இந்த சும்மா அடி. அப்பாடி. நெஞ்சுக்குள்ளே என்ன. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வாக்கிங் போயிட்டு வந்தேன். ஆ? மழை தூறல் வழுக்குது, அதான் சொன்னேன் இல்லையா?
வணக்கம்.
பேசு.
அப்பா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காபி என்ன இட்லி இட்லி சாப்பாட்டு அப்பளம் வடை பாயசம் லட்டு உப்புண்டை மாப்பழம் ஆப்பிள் சிக்கப்புக்காய் முள்ளங்கி மாப்பழம் கொத்தமல்லி கொஞ்சம் கொத்தமல்லி கோகாய் புட்டு பொடி முட்டை சிக்கப்புக்காய் முள்ளங்கி ஆவாக்காய்.
அப்பா. 2 கிலோ வெயிட் ஏறிட்டேன். ஒரு 7 நாள் 8 நாள் சரியாக வாக்கிங் போகல, எக்ஸசைஸும் பண்ண முடியல. 2 கிலோ சர்றன்னு ஏறி 92 94 ஆகிட்டேன். மெசேஜ் வருதா? இதே
நீ அவனி அவனி பாபு.
அப்படி sir. Right, okay.
God.
அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா? ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நேற்று நானும் ஒய்ஃபும் பர்ச்சேசிங் போய், பர்ச்சேசிங் கிடையாது, பேரனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வந்து வாங்கினோம்.
அது வந்து சின்னதாக இருக்கு, அவனுக்கு பத்தல சொல்லிட்டு அதை மாற்ற போயிருந்தோம். மாற்ற போயிருக்கிறப்போ அங்கே நம்ம பிரதர்ஸ் எல்லாம் தெரியும். பேரன் மாற்றிட்டு ஒய்ஃபுக்கு பட்டு போட்டு எடுத்தோம். எடுக்கவே மாட்டாங்க, எடுத்தாங்க, ரெண்டு எடுத்தாங்க. நேற்று வீடியோவில் பாருங்கள் நல்லா இருக்கான்ட்டு. 1625 ரூபா, 1640 ரூபா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அது வாங்கிட்டாங்க. அடுத்து அங்கே தெரிஞ்ச ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்ககிட்ட நான் பேசினேன். நம்ம சப்ஸ்கிரைபர், பிரதர் இந்த மாதிரி பாடி சரவணா ஸ்டோரில் அந்த பாத்திரம் ஒன்று வாங்கணும், வீட்டில் விட்டுருக்கு, மாற்றுவாங்கன்னா மாற்றுவாங்க, மாற்ற பில்லு தான் மாற்றுவாங்க, இல்லை மாற்ற மாட்டாங்க. எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன். இங்கே தான் வருவாங்க, ஃபோன் வச்சார் எங்கே பாடி சரவணா ஸ்டோருக்கு. இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஒரு பில்லு தொலைச்சிட்டாரு, நாலு பாத்திரம் மாற்றணும்னா மாற்ற முடியாதுன்ட்டாங்க. பில்லு தான் மாற்றிப்பாங்களாம், ஒரு வாரம் கூட பரவாயில்ல, பில்லு தான் மாற்றிப்போம், மாற்ற மாட்டேன்ட்டாங்க. அது பேசிட்டு இருக்கப்போ ஒரு பெரியவர் வந்தார். ஒரு பெரியவர் வந்தார், கையில் ஒரு சில்வர் தட்டு பெருசாக எடுத்துன்னு வந்தார். எக்ஸ்சேஞ்ச் கவுண்டரில் அவர் பில்லை தொலைச்சிட்டார். பெரிய சில்வர் தட்டு, ஓரத்தில் வந்து வீரல். அவர் கேட்குறாரு, அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த ஒர்க் பண்ணுறவங்க, இல்லைங்க பில்லாம் மாற்ற முடியாதுட்டாங்க. ஒரு அவருக்கு பெரியவர், ஆனால் கம்முன்னு வாங்கிட்டு போயிட்டார், ஒன்றும் பண்ண முடியல. அதனால் ஸோ நீங்கள் இதெல்லாம் பொருள் வாங்குனீங்கன்னா பில்லை பத்திரம் வச்சுங்க. ஆ, டேட் என்ன இன்னைக்கு?
17/7/2024.
இல்லையா, இன்னைக்கு 17 கிடையாது, நேற்று தானே மொகரம், அது கிழிச்சாதான் தெரியும். இன்னைக்கு 18.
18.
ஆமாம், நீ வேலை.
ஐயோ, நேற்று புத்தி நிமிஷம்.
நான் கிழிக்கிறேன், நான் கிழி, நீ பேசு, நான் கிழிக்கிறேன். இதை பத்தியா மொகரம், நீ கிழிக்கல, மறந்துட்டேன். இங்கே பாரு பத்தியா, நீ டேட் என்ன சொல்லு? 18.
18.
ஆ.
சதிக்க.
தமிழ்நாடு தினம்.
நேற்று புத்தி நேற்று.
Sorry, sorry, sorry.
சதி 18 7 2024.
ஆ.
வேலன்.
சேவ் கித்தியா கொத்த கொத்த சே. ஏய்.
பாபு ஆந்தா.
ஆ, சேவ் கத்து.
பாபு ஆந்தா பாபு.
நிறைய இருக்குங்க பாருங்க. அவன் சேவ் பண்ண ஒத்துக்க மாட்டேங்கிறான், சனிக்கிழமை தான் பண்ணன்றான். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க.
பாபு ஆந்தா பாபு.
லைட்டாக பண்ணி விட்டுறேன். இந்த பக்கம், இந்த பக்கம், ஒரு பக்கம் பண்ணி, ஒரு பக்கம் நீ பண்ண, ஒரு பக்கம்.
தொன்னு முச்சுன்னவா
ஆ.
பாச்சம்.
அவருக்கு கவச கொண்டுள்ள மாதிரி ஃபோன் பாக்கெட்லேயே இருக்கணும். இப்போ மோட்டர் ரொம்பிடுச்சு. யார் ஃபோன் பண்ணது தெரியுமா எனக்கு? யார் ஃபோன் பண்ணது? என் பையன் தான் ஃபோன் பண்ணான்.
கண்ணனைக்கு சேத இல்ல.
ஆ?
கண்ணனைக்கு சேத இல்ல.
கண்ணன் இருக்கா, சீதை இல்லை. கண்ணன் யாரு? சீதை எங்க?
இல்ல.
கண்ணன் இவரா, சீதை இல்லை. ராதை, சீதை இல்லை, ராதை.
அது.
ஆமாம், ஓகே.
சது.
வருவாங்க. இப்போது இந்த கண்ணனுக்கு ராதையை தேடினா அந்த ராதையை இந்த மாதிரி உக்காந்தா நான் ராதையும் குளிப்பாட்டணும், கண்ணனையும் குளிப்பாட்டணும்.
ஏய். ஏய்.
இல்லை, நான் சொல்றது கேளு. ராதையை நான் வந்து வந்து போவாங்க. ஏ ஏ.
வேணாம், சரி சரி சரி. இல்லை இல்லை இல்லை, நல்ல ராதையாக கூட்டின்னு வரேன் நான். ராதை நல்ல ராதையாக கூட்டின்னு வரவா? நல்ல ராதையாக கூட்டின்னு வாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு கண்ணனுக்கு இந்த மாதிரி ராதை தானே கிடைக்கும். நல்ல ராதையாக கூட்டினாங்க. அந்த ராதையை நவுந்து நவுந்து போனால் இல்லை, கேட்குறேன், உன் பேச்சுக்கு சொல்கிறேன்.
ஏய். ஏய்.
சரி, அங்கிட்ட நான் சொல்றாங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அங்கப்பா நான் சொல்கிறேன். சரி, நல்ல நல்ல ராதையாக சொல்லு.
ஜா. உட் உட.
சரி சரி, நான் போடுறேன், நான் போடணும். ஓகே, சரி, சொல்றது மட்டும் கேளு, சொல்றது மட்டும் கேளு. சரி, அதை விட்டு. சரி சரி சரி, அதெல்லாம் விட்டு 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 விட்டு.
ஜா.
ஒரே ஒரு பேர் மட்டும் சொல்லு, பேர் மட்டும் சொல்லு.
ஜா.
ஆ, கோபி. சரி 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 சரி, சாரி சாரி சாரி.
ஒன்னு அப்பு.
நொக்க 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 நொக்க.
அப்பு.
சரி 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 சரி, நான் இப்போ சொல்ல மட்டும் சொல்லு.
கோபி.
Tiruvannamalai.
Tiruvannamalai.
Janaki.
Janaki.
Janaki sister hi. Janaki, Janaki சொல்லு.
ஜானகி.
ஹாய்.
ஹாய்.
அப்புறம் வந்து சையத் முகமது. சையத், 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 சை ஆ, முகமது.
ஜெய். மது. மது.
ஆ, முகமது.
முகமது.
அவர் சவுதியில் இருக்காராம். அவர் ஒரு பெரிய ஹாய் சொல்று. அவர் கிட்டத்தட்ட டிக்டாக்ல நம்ம வீடியோ பார்க்குறாராம். ராமநாதபுரம் மாவட்டம், இப்போ வந்து சவுதியில் இருக்காராம். லாஸ்ட் டைம் வந்து இங்கே வேளச்சேரி வந்து யாராவது ரிலேஷனுக்கு வந்து தேடி இருக்காரு என்ன. இந்த வாட்டி வாங்க பிரதர், இன்ஸ்டாகிராம் அட்ரஸ் கொடுக்குறேன் வாங்க, ஓகேங்களா? யூடியூப்பில் வந்து நிறைய பேர் அட்ரஸ் கேட்குறாங்க. யூடியூப்பில் அட்ரஸ் எப்படிங்க நான் கொடுக்குறது? யூடியூப்பில் வந்து ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம், அட்ரஸ் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், கொடுக்கலாமா வேணாமா அட்ரஸ்? டக்குன்னு கொடுக்குறது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை ஆகும்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்டி பெரிய பிரச்சனை ஆச்சு சைபர் கிரைம்லேயே. நம்ம பேரை சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் இன்னொருத்தர் யாரோ ஆடெல்லாம் கொடுத்துட்டு நிறைய பேர்கிட்ட காசெல்லாம் கேட்டிருக்காரு அந்த ஃபேஸ்புக்கில். அது நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், ஃபேஸ்புக் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பிரச்சனை ஒரு சோஷியல் மீடியானால நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது.
பாபு, அங்க பேச்சு.
ஆ.
அங்க பேச்சு.
ஆ, those those those.
College.
சரி, ஓகே. அப்புறம் ரினோஸ், ரினோஸ்.
வேணாம்.
ரினோஸ் ஹாய்.
வேணாம்.
யார் மச்சான்?
சின்ன மச்சான்.
சீனு மச்சான் ஒரு gift வாங்கி வச்சிருக்காராம்.
சின்ன மச்சான்.
ஒரு gift வாங்கி வச்சிருக்காராம்.
கை.
அது பெரிய கிஃப்டா.
என்ன?
அது சொல்ல மாட்டேங்கிறாரு. என்னை கெஸ் பண்ண சொல்லு.
நான் சொல்லு.
எனக்கு தெரியல. அந்த gift வந்து இந்த ரூம்லேயே இருக்கணுமா, வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னார். அது என்ன gift தெரியல. வரும், gift வரும்.
வாட்ட கொச்சாட்ரி.
ஆமாம், ஜூலை 31. தெரியல.
கொச்சாட்ரி.
தெரியல, என்ன gift நீயே கேளு.
என்ன?
எனக்கு கெஸ் பண்ண சொன்னாரு.
இல்ல, என்ன?
சூரிக்கு ரொம்ப பிடிச்ச gift, உங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச gift. ஆனால் இந்த ரூம் விட்டு அந்த gift எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னா அது என்ன கிஃப்ட்னு தெரியல எனக்கு. கெஸ் பண்ண சொன்னால் கெஸ் பண்ண முடியல. சரி, ஓகே. அப்புறம் முக்கியமான ஒன்று, காயத்ரி சிஸ்டர் இருக்காங்க. காயத்ரி சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
Ata piti adra chai kata.
வந்து காட்டுவார். ஓகே. காயத்ரி சிஸ்டருடைய கணவனுடைய மறைவு நாள், நினைவு நாள். அன்னைக்கு வந்து சனிக்கிழமை நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் ஒரு மன வளர்ச்சி குன்றியோர் காப்பகம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் சாப்பாடு போட்டு.
Gayatri அக்கா, வீட்டுக்காரர்.
காயத்ரி அக்கா, உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுறோம். அஞ்சலி, அஞ்சலி செலுத்துகிறோம். அதானே?
அஞ்சலி.
அஞ்சலி, அஞ்சலி. நான் சொன்னேன்னா
வீட்டுக்காரர் அஞ்சலி.
ஆமாம், அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துகிறாங்க. சிஸ்டர் மறந்துட்டேன், அது மறைவு நாளா நினைவு நாளா பிறந்த நாளா தெரியல எனக்கு, மறந்துட்டேன், அதை சொல்லுங்கள். அன்றைக்கி வந்து ஒரு 50-60 பசங்க மூளை மன வளர்ச்சி குன்றியோர் அந்த காப்பகத்தில் நாங்கள் சாப்பாடு போட்டு, நான், வடிவேல் சேகர், அஜித் செந்தில், அப்புறம் இன்னொரு கலைஞர்கள் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி அந்த பசங்க நடத்தி அவங்கள சந்தோஷப்படுத்துகிறோம். சனிக்கிழமை முடிஞ்சால் நீங்களும் வாங்க. நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் அந்த காப்பகம் இருக்குது, மன வளர்ச்சி குன்றியோர் காப்பகம். நெல்சன் மாணிக்கம் ரோடு அடுத்த ஸ்டாப்பில் யாரை கேட்டாலும் சொல்லணும்னு சொல்கிறாங்க. அந்த காப்பகத்தோட பேர் நான் என்னன்னு மறந்துட்டேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். சனிக்கிழமை நீங்களும் வாங்க, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. ஒரு நெகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு நம்ம உதவி பண்ணுறப்போ, சாப்பாடு போட்டு அவங்க சந்தோஷப்படுறப்போ உதவியாக இருக்கும். நான் எதுக்கு இது கேமரா வச்சு இவங்ககிட்ட பேசி உங்ககிட்ட பேச சொல்கிறேன்னா, இவன் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பான். ஓகேங்களா?
சரி.
பாரு. இது இந்த ஃபோன் அடிக்கடி மெசேஜ் கிளிக் கிளிக்னு சவுண்ட் வருது. உங்களுக்கு கேட்குதா எனக்கு தெரியல. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
Gayathri sister, thank you for your valuable donations to orphanage. மன வளர்ச்சி குன்றியோர் பசங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, பெரிய விஷயங்க அது. Right, okay, right, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Gayatri அக்கா, வீட்டுக்காரர்.
காயத்ரி அக்கா வீட்டுக்காருக்கு ஒரு கும்பிடு. <laughs> சரி, சரி. ரொம்ப நல்லவங்க, அவங்க நல்ல டைப். ஓகே, பாய் சொல்லு. பாய், பாய், பாய். பாய் சொல்லு.
பாய், பாய். ஐயோ.